வரும் கூட்டத்தை காப்பவளே, என்னாலும் உந்தன் பாதம் பணிந்தோமே, பணிந்த எங்களுக்கு நல்வாழ்வு தந்தருள்வாய், நலமோடு வாழ வழி செய்வாய் அம்பிகையே. அன்னை ஆதிபராசக்தி, உந்தன் பாதம் பணிந்த பின்னே எங்கள் குறை தீரும் அம்மா. ஏகாந்த மூர்த்தியாய் வந்தவளே, எல்லா வினைகளையும் தீர்த்து நல்வழி காட்டி நல்துணையாய் நிற்பாய் தாயே. ஓங்கார ரூபிணியே, ஓம் என்று சொன்னவுடன் ஓடோடி வந்திடுவாய். பராசக்தி என்றவுடன் பரந்தோடி வந்திடுவாய். பார்புகழும் அன்னையே பரமேஸ்வரியே பராசக்தியானவளே, இங்கே இன்னார வேளையிலே எழுந்தோடி வாருமம்மா, எங்கள் குறையை எழுந்தோடி வந்து தீருமம்மா. சகல பாவங்களையும் சகல தோஷங்களையும் நீக்கிட வந்தவளே, ஈசனின் இடப்பக்கம் அமர்ந்தவளே, என் தாயே பராசக்தி, எல்லா வினைகளையும் தீர்த்தருள்வாய். ஏகாந்த மூர்த்தியாய் நின்று எங்களையும் காத்தருள்வாய். கருணையாம் கடலே கந்திறந்து வாரம்மா, கவலைகளை தீர்த்தருள வேணுமம்மா. தாயே பராசக்தி, குருவாக பிறந்த வந்தவளே, குற்றமில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வமும் தாயே எங்களுக்கு தந்தருள வேண்டுகிறேன் அன்னையே. வேம்பினிலே குடியிருக்கும் வேதவல்லி தாயவளே, அன்னையே எங்களது வேதனையை தீர்த்தருள்வாய். தாயே எங்களையும் காத்தருள்வாயம்மா. மஞ்சளிலே குடியிருக்கும் மகமாயி தாயவளே, தாயே மக்கள் குறையை தீர்த்தருள்வாய், மகப்பேரும் தந்தருள்வாய், மனம்போல் வாழ்வு எங்களுக்கும் அளிப்பாய் தாயே. அன்னையே ஆதிபராசக்தி, குங்குமத்தில் குடியிருப்பவளே, தாயே எங்களுக்கு தந்தருள்வாய், குழந்தை பேரும் தந்தருள்வாய் தாயே. தாயே அம்பிகையே உமையவளே உமாமகேஸ்வரியே, உந்தன் பாதம் பணிந்தோமே, பணிந்த எங்களை காத்தருள்வாயம்மா. வேம்பினிலே பாலாக வடிந்து வந்து பாவத்தை போக்கிட வந்தவளே, புற்றாக பிறந்து வந்து புண்ணியத்தை சேர்த்து தருபவளே தாயே, பாம்பாக உருவெடுத்து வந்து எங்களது பாவத்தை போக்கிட வந்தவளே, கர்ம வினைகளை நீக்க வந்த கருமாரி தாயே, உருமாறி வந்தவளே, ஓங்கார ரூபிணியே, ஓடோடி வாருமம்மா, எங்கள் குறையை தீர்த்தருள இங்கே எழுந்தருளி வாருமம்மா. எல்லா வல்லமையும் பெற்றவளே, ஏகாந்த மூர்த்தியாய் நிற்பவளே, எங்கள் குறை தீர்த்தருள எழுந்தோடி வாருமம்மா. விண்ணாக விரிந்தவளே, விண்ணிலே ஒரு துளி மண்ணாய் படைத்தாய், மண்ணிலே எங்களையும் படைத்தாய்.
எங்களை படைத்த நீயே தாயே, உயிரையும் கொடுத்தாய், வாழ்வையும் கொடுத்தாய். எங்களது கஷ்டத்தை போக்கி நன்மைகளையும் தந்தருள வேண்டுகிறேன் தாயே. விண்ணும் நீயே, மண்ணும் நீயே, மலையும் நீயே, மடுவும் நீயே, மரமும் நீயே, செடியும் நீயே, கொடியும் நீயே, பூவும் நீயே, பிஞ்சும் நீயே, காயும் நீயே, கனியும் நீயே, சகலமும் நீயே தாயே. சங்கரியே சாம்பவியே போற்றி, சந்தானியே போற்றி, சகலரும் போற்றும் தாயே போற்றி. ஈசனின் இடப்பக்கம் அமர்ந்தவளே போற்றி, ஆதிபரா சக்தியே போற்றி, அபிராமியே போற்றி, உமையவளே போற்றி, ஓங்காரியே போற்றி, ஓம் என்ற சொல்லின் உருவ பரம்பொருளே போற்றி, பராசக்தி ஆனவளே போற்றி, குருவாக வந்தவளே போற்றி, வேப்பிலைக்காரியே போற்றி, வினை தீர்க்கும் தாயே போற்றி, வேதவல்லியே போற்றி, அன்னையே மஞ்சளில் குடியிருப்பவளே போற்றி, மனமாசை துடைப்பவளே போற்றி, மக்கள் குறை தீர்ப்பவளே போற்றி, தாயே எங்களை காக்க வந்தவளே போற்றி, மகபேறு தந்தருள் வந்தவளே போற்றி, அருட்பெரும் ஜோதியே போற்றி, சுடராய் நிற்பவளே போற்றி, தாயே சுனைவிழி மொழியாய் நிற்பவளே போற்றி, தாயினும் தாயாய் நிற்கும் எங்களை காத்தருள வந்தருள வேண்டுகிறேன் தாயே, நலமோடு வாழ வழி செய்வாய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி. பராசக்தி. பராசக்தி.
சகல தோஷங்களையும் நீக்கி சகல பாவங்களையும் போக்கி உடல் ஆரோக்கியமும் தேக திடகாத்திரமும் தந்தருள்வாய். வேண்டுவரம் வேண்டுபடி தந்தருள்வாய். கேடுகளை நீக்கி கேட்ட வரமும் தந்தருள்வாய். ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி. பராசக்தி.